வணக்கம். தமிழன் செய்திகள். அகில இந்திய மூவேந்தர் முன்னணி கழகத்தின் நிறுவன தலைவர் மருத்துவர் நா. சேதுராமன் MS அவர்களின் தலைமையில் அவரது தாயார் சின்னம்மாள் அவர்களின் 16வது நினைவு நாளை முன்னிட்டு கழகத்தின் மாநில தலைமை கழக செயலாளர் எஸ். வேலுச்சாமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அகில இந்திய மூவேந்தர் முன்னணி கழகத்தின் நிறுவன தலைவர் மருத்துவர் நா. சேதுராமன் MS அவர்களின் தலைமையில் அவரது தாயார் சின்னம்மாள் அவர்களின் 16வது நினைவு நாளை முன்னிட்டு கழகத்தின் மாநில தலைமை கழக செயலாளர் எஸ். வேலுச்சாமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்வில் மாநில துணைத் தலைவர் எஸ். முத்துராமலிங்கம், மாநில துணை பொதுச் செயலாளர் வைகை பத்மநாபன், மதுரை மண்டல தலைவர் எஸ். எம். நாகராஜ் தேவர், மாநில தொழிற்சங்க பொருளாளர் செல்வராஜ், எம். ஜி. ராஜேந்திரன், 35வது வட்ட செயலாளர் சார்லஸ், 42வது வட்ட செயலாளர் திருச்சி மாவட்ட பொருளாளர் ராமமூர்த்தி, மதுரை மாவட்ட தொண்டரணி தலைவர் சேகர் மற்றும் கழகத்தின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அழகுமீனா IAS அவர்கள் கோணம் பொறியியல் கல்லூரி மாணவ மாணவிகளுடன் உரையாடினார். கன்னியாகுமரி மாவட்ட நிர்வாகம், மாவட்ட முன்னோடி வங்கி மற்றும் அனைத்து வங்கிகளும் இணைந்து நடத்தும் மாபெரும் கல்வி கடன் முகாமை கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அழகுமீனா IAS அவர்கள் கோணம் பொறியியல் கல்லூரியில் துவங்கி வைத்து மாணவ மாணவிகளுடன் உரையாடினார். கோவை PSG pharmacy கல்லூரியில் சில்வர் ஜூப்ளி விழா PSG மருத்துவ அறிவியல் மற்றும் ஆராய்ச்சி நிறுவன அரங்கில் நடைபெற்றது. கோவை PSG pharmacy கல்லூரி துவங்கி 25 ஆண்டுகள் நிறைவு பெற்றதை கொண்டாடும் வகையில் சில்வர் ஜூப்ளி விழா PSG மருத்துவ அறிவியல் மற்றும் ஆராய்ச்சி நிறுவன அரங்கில் PSG and sons அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் எல். கோபாலகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக மைக்ரோ லேப்ஸ் நிறுவனத்தின் மூத்த துணைத் தலைவர் ரமேஷ் கலந்து கொண்டு பேசினார். அப்போது பேசிய அவர், PSG கல்வி நிறுவனங்கள் கல்வி, சமூக நலன் மற்றும் கோவையின் தொழில்துறை வளர்ச்சிக்கு செய்த பங்களிப்பை பாராட்டி பேசியுள்ளார். திருச்சிராப்பள்ளி கோவை இதயங்கள் அறக்கட்டளை இணைந்து நடத்தும் முதலாம் வகை சர்க்கரை நோய் சிறப்பு சிகிச்சை மையம் துவக்க விழா இன்று காலை 9 மணி அளவில் மகாத்மா காந்தி நினைவு அரசு மருத்துவமனை DICOP number 50 நடைபெற்றது. திருச்சிராப்பள்ளியில் கோவை இதயங்கள் அறக்கட்டளை இணைந்து நடத்தும் முதலாம் வகை சர்க்கரை நோய் சிறப்பு சிகிச்சை மையம் துவக்க விழா இன்று காலை 9 மணி அளவில் மகாத்மா காந்தி நினைவு அரசு மருத்துவமனை DICOP number 50 நடைபெற்றது. இந்த துவக்க விழா நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட திருச்சிராப்பள்ளி மாவட்ட ஆட்சியர் சரவணன் குத்துவிளக்கேற்றி சிகிச்சை மையத்தை திறந்து வைத்து பார்வையிட்டார்.
திருப்பூர் மாவட்டம் மங்கலம் அருகே குடிபோதையில் பேரூராட்சி தலைவர் பொலிரோ வாகனத்தை ஓட்டி சமூக ஆர்வலரை கொலை செய்த பதபதைக்கும் வீடியோ காட்சிகள் வெளியாகியுள்ளது. திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தை அடுத்த சமலாபுரம் பேரூராட்சி தலைவராக இருப்பவர் விநாயகா பழனிசாமி. இவர் இன்று பிற்பகல் தனது பொலிரோ ஜீப்பில் காரணம்பேட்டையில் இருந்து தனது வீட்டிற்கு சென்றுள்ளார். அப்பொழுது மங்கலம் அருகே கருகம்பாளையம் பள்ளி பகுதியில் சென்று கொண்டிருந்த போது இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த சமூக ஆர்வலர் பழனிசாமி என்பவர் மீது மோதி விபத்து ஏற்படுத்தியுள்ளார். இந்த விபத்தில் சம்பவ இடத்திலேயே சமூக ஆர்வலர் பழனிசாமி ரத்த வெள்ளத்தில் கீழே சரிந்துள்ளார். இந்த விபத்தினை பார்த்த அப்பகுதி பொதுமக்கள் உடனடியாக 108 ஆம்புலன்ஸுக்கு தகவல் அளித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்தவர்கள் அவரை பரிசோதனை செய்த பொழுது அவர் உயிரிழந்தது தெரிய வந்தது. இந்நிலையில் குடிபோதையில் பேரூராட்சி தலைவர் பொலிரோ வாகனத்தை ஓட்டி சமூக ஆர்வலரை கொலை செய்த பதைபதைக்கும் வீடியோ காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மதுரையில் நமது மக்கள் முன்னேற்ற கழகம் கட்சியினை BLA Jagannath Mishra அறிமுகம் செய்தார். தமிழகத்தில் தேசிய செட்டியார்கள் பேரவை என்னும் அமைப்பை 15 ஆண்டுகளுக்கு மேலாக நடத்தி மக்களுக்கான சமூக பணிகளை முன்னெடுத்து வந்த BLA Jagannath Mishra நமது மக்கள் முன்னேற்ற கழகம் எனும் தேசிய அரசியல் கட்சியை தொடங்கியுள்ளார். இதற்கான அறிவிப்பை வெளியிட்ட BLA Jagannath Mishra நமது மக்கள் முன்னேற்ற கழக கட்சியின் தொடக்க விழா செப்டம்பர் 26ஆம் தேதி மதுரையில் நடைபெறுவதாக அறிவித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த BLA Jagannath Mishra பொதுமக்களிடம் வாக்கெடுப்பு நடத்தியதில் 96% மக்கள் அரசியல் கட்சி தொடங்க வேண்டும் என தெரிவித்துள்ளனர். அதன்படி நமது மக்கள் முன்னேற்ற கழகம் எனும் கட்சியினை தொடங்கியுள்ளோம் என்றும் அனைத்து தரப்பு மக்களின் உரிமையை மீட்கும் விதமாக செயல்படுவோம், இளைஞர், பெண்கள், விவசாயிகள் என ஒட்டுமொத்த மக்களின் முன்னேற்றத்திற்காக பாடுபடுவோம், மக்களுக்கு தேவையானதை பெற்றுத்தர முன்னின்று போராடுவோம், எந்த ஒரு அரசியல் கட்சியும் தங்களது கொள்கை தலைவர் கூறிய கொள்கையை பின்பற்றி அரசியல் செய்வதில்லை, சமூக அமைப்பாக செயல்பட்ட போது மக்களுக்காக நிறைய போராட்டங்களில் பங்கேற்று உள்ளோம். தற்போது அரசியல் கட்சியாக மாறியுள்ளதால் மக்கள் பிரச்சனைகளில் முன்னின்று போராடுவோம். சாதி மதம் கடந்து அனைத்து தரப்பு மக்களுக்காகவும் எங்கள் கட்சி போராடும். ஒருமித்த கருத்துள்ள அரசியல் கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து தேர்தலில் போட்டியிடுவோம். நீர், நிலம், காற்று ஆகியவற்றை பாதுகாப்பதே எங்கள் கட்சியின் பிரதான கொள்கை. தமிழகத்தில் 5 புதிய அணைகள் மற்றும் துணை அணைகள் கட்ட வேண்டும் என்பது எங்களின் கோரிக்கையாகும். தமிழகத்தில் எந்த ஒரு கட்சியும் விவசாயிகளை பற்றி சிந்திக்கவில்லை. நாங்கள் விவசாயிகளின் பொருட்களுக்கு உரிய விலை கிடைக்க மத்திய மாநில அரசுகளை சந்தித்து பேசுவோம். டிசம்பர் மாதத்திற்குள் 25 லட்சம் உறுப்பினர்கள் சேர்க்க திட்டமிட்டுள்ளோம். தமிழக கேரளா எல்லையில் உள்ள கண்ணகி கோவிலில் 2000 ஆண்டுகளாக கோவில் புனரமைக்கப்படாமல் உள்ளது. கண்ணகி கோவிலை புனரமைத்து கும்பாபிஷேகம் நடத்த வலியுறுத்தி கண்ணகி பிறந்த ஊரான பூம்புகாரில் இருந்து கண்ணகி கோவில் வரை 17 நாட்கள் நீதி யாத்திரை நடத்த உள்ளோம். மேலும் கோரிக்கைகளை நிறைவேற்ற தமிழக கேரள முதல்வர்கள் மற்றும் பிரதமரை சந்திக்க இருக்கிறோம்.
இந்திய குடியரசு துணைத் தலைவராக தேர்வு செய்யப்பட்டுள்ள CP ராதாகிருஷ்ணனுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழர் என்கிற முறையில் அனைவரும் பெருமைப்படக்கூடிய ஒரு நிகழ்வு நடைபெற்றுள்ளது. 2026 சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதிகளிலும் போட்டியிட இருக்கிறோம் என கூறினார். வல்லமை அறக்கட்டளை சார்பில் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்களுக்கு இலவச போலீஸ் பயிற்சி மற்றும் பல்வேறு கல்வி நிதியுதவி திட்டங்கள் மதுரையில் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டது. மதுரை விமான நிலையம் அருகே உள்ள அம்பேத்கர் பண்பாட்டு மையத்தில் வல்லமை அறக்கட்டளை சார்பில் அறக்கட்டளை டிரஸ்டி உமாதேவி, டிரஸ்ட் நிர்வாகிகள் அச்சதா உதயகுமார், வள்ளியம்மை ராமையா ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. இதில் உமாதேவி பேசிய போது, வல்லமை அறக்கட்டளை சார்பில் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்களுக்கு உதவிடும் வகையில் உதவித்தொகை வழங்கிடும் திட்டம், போலீஸ் கான்ஸ்டபிள் மற்றும் SI தேர்வுக்கு இலவச பயிற்சி வழங்கிடும் ஷேடோ கோச்சிங் திட்டம், முதலாம் ஆண்டு மருத்துவ கல்வி பயிலும் மாணவர்களுக்கு நிதியுதவி வழங்கிடும் திட்டம் என பல்வேறு சேவை திட்டங்கள் அறிமுகம் செய்து துவக்கி வைக்கப்பட்டது என்று தெரிவித்தார். கடலூரில் பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் உரிமை மீட்க தலைமுறை காக்க என்ற தமிழக மக்கள் உரிமை மீட்பு நடைப்பயணம் மேற்கொண்டார். கடலூரில் பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் உரிமை மீட்க தலைமுறை காக்க என்ற தமிழக மக்கள் உரிமை மீட்பு நடைப்பயணம் மேற்கொண்டார். மாவட்ட செயலாளர் சண் முத்துகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் பாமக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து உழவர் சந்தை முன்பு நடந்த பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், திமுகவுக்கும் ஸ்டாலினுக்கும் சமூக நீதி என்ன என்பது தெரியாது என கடலூரில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். அரியலூர் பழைய பேருந்து நிலையத்தில் புதிய பேருந்து சேவையை போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். அரியலூர் பழைய பேருந்து நிலையத்தில் அரியலூரில் இருந்து சென்னை தாம்பரத்திற்கு குளிர்சாதன பேருந்து மற்றும் சென்னை கிளாம்பாக்கம் சேலத்திற்கு புதிய பேருந்து சேவையை போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி, ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பா உள்ளிட்ட போக்குவரத்து கழக அதிகாரிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற வடிவீஸ்வரம் இடத்தீர்த்த பெருமாள் கோவிலில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் வடிவீஸ்வரத்தில் உள்ள இடர்தீர்த்த பெருமாள் கோவிலில் கடந்த 2007ஆம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடந்தது. அதன் பிறகு 18 ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது கும்பாபிஷேகம் ஏற்பாடுகள் நடைபெற்றன. அப்போது விழாவில் பங்கேற்ற ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என பக்தி கோஷங்களை எழுப்பினர். பின்னர் கோபுர கலசத்தில் புனித நீர் ஊற்றிய போது வானில் கருடன் வட்டமிட்டதை பார்த்த பக்தர்கள் பரவசம் அடைந்தனர்.
சென்னை காமராசர் அரங்கத்தில் வணிகம் காத்த வெள்ளையன் முதலாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றது. சென்னை காமராஜர் அரங்கத்தில் வணிகம் காத்த தா வெள்ளையன் முதலாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பில் தலைவர் டைமண்ட் ராஜா தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி, பாட்டாளி மக்கள் கட்சி வழக்கறிஞர் பாலு, விடுதலை சிறுத்தைகள் கட்சி வன்னியரசு, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில தலைவர் கு செல்வ பெருந்தகை, பத்திரிகையாளர் வேல்முருகன், விஜிபி சாந்தோம் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளை சார்ந்த தலைவர்கள், நிர்வாகிகள் நினைவேந்தல் நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். நிகழ்வில் தா வெள்ளையன் திருவுருவப் படத்தை திறந்து வைத்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர் ராகவேந்திரா மணி, மாநில பொருளாளர் ஹரிகிருஷ்ணன் உள்ளிட்ட தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை மாநில மாவட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். சென்னை எழும்பூரில் உள்ள தனியார் விடுதியில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. சென்னை எழும்பூரில் உள்ள தனியார் விடுதியில் Eurasia Afro Chamber of Commerce EACC சார்பில் ஆசியா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா உள்ளிட்ட நாடுகளுக்கான உலகளாவிய முதலீடு மற்றும் வர்த்தக வழித்தடம் குறித்த செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய டாக்டர் ரோஹித் குப்தா, ஆப்பிரிக்கா தென்னிந்தியா இடையே ஆன வர்த்தக தொடர்பை கட்டமைக்கவும் ஆப்பிரிக்க பொருளாதாரம் மற்றும் வணிகம் சார்ந்து எல்லை தாண்டிய வர்த்தகம் மற்றும் முதலீட்டு வடிவமைப்பை வலுப்படுத்துதலே இதன் முக்கிய நோக்கம் என தெரிவித்தார். கோவையில் 24 வயது வாலிபர் சடலத்தை கைப்பற்றி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கோவை போத்தனூர் செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில் ஈஸ்வரன் நகர் பகுதியில் உள்ள முட்புதரில் வாலிபர் ஒருவர் சடலமாக கிடந்துள்ளதை அப்பகுதியில் சென்றவர்கள் பார்த்து இதுகுறித்து சுந்தராபுரம் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இது குறித்து நடத்திய முதல்கட்ட விசாரணைகள் கோவை கோண வாய்க்கால் பாளையம் பகுதியைச் சேர்ந்த 24 வயதுடைய வெங்கடேசன் என்பது தெரியவந்தது. மேலும் பிரேத பரிசோதனை அறிக்கை வந்தவுடன் உயிரிழந்ததற்கான காரணம் தெரியவரும் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு சார்பில் நலத்திட்ட உதவிகளை நாகர்கோவில் மேயர் மகேஷ் வழங்கினார். கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு சார்பில் திமுக குமரி கிழக்கு மாவட்ட சிறுபான்மையின துணை அமைப்பாளர் நிசார் ஏற்பாட்டில் அவிலா கான்வென்ட் பள்ளிகள் ஊனமுற்ற பள்ளி மாணவ மாணவிகளுக்கு மதிய உணவும் அவர்களுக்கு தேவையான விளையாட்டு உபகரணங்களும் வழங்க ஏற்பாடு செய்திருந்தார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக நாகர்கோவில் மேயர் மகேஷ் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். கோவை வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் இணை பேராசிரியர்கள் 300க்கும் மேற்பட்டோர் பல்கலைக்கழக வளாகத்தில் நுழைவு வாயிலில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
கோவை வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் பதவி உயர்வுக்காக 300க்கும் மேற்பட்ட இணை பேராசிரியர்கள் பேராசிரியைகள் தகுதி தேர்வு எழுதியிருந்தனர். இந்த தகுதி தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற இணை பேராசிரியர்களுக்கு பதவி உயர்வு தராமல் குறைந்த அளவு மதிப்பெண் பெற்ற 23 இணை பேராசிரியர்களுக்கு மட்டும் பேராசிரியராக பதவி வழங்கப்பட்டுள்ளது என்றும், மேலும் இந்த பதவி உயர்வு வழங்கியதை கண்டித்தும் அதிக அளவு மதிப்பெண் பெற்ற இணை பேராசிரியர்களுக்கு பதவி உயர்வு வழங்க கோரியும் இணை பேராசிரியர்கள் 300க்கும் மேற்பட்டோர் பல்கலைக்கழக வளாகத்தில் நுழைவு வாயிலில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும். செய்திகள் தொடர்கின்றன. கரூரில் செப்டம்பர் 17ஆம் தேதி கரூர் கோடங்கிப்பட்டியில் திமுக முப்பெரும் விழா நடைபெற உள்ளது. கரூரில் செப்டம்பர் 17ஆம் தேதி கரூர் கோடங்கிப்பட்டியில் திமுக முப்பெரும் விழா நடைபெற உள்ளது. இந்நிகழ்ச்சிக்கான பந்தல் அமைக்கும் பணி மற்றும் முன்னேற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதில் விழா முன்னேற்பாடுகளை நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru பார்வையிட்டார். மேலும் கரூர் மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியிடம் நிகழ்ச்சி ஏற்பாடுகளை கேட்டறிந்தார். பின்னர் நிகழ்ச்சி ஏற்பாட்டிற்கான வரைபடத்தை ஆய்வு செய்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய KN Nehru, கரூரில் நடைபெற உள்ள திமுக முப்பெரும் விழா 2026 தேர்தலில் மிகப்பெரிய திருப்பு முனையாக இருக்கும் என நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru தகவல் தெரிவித்துள்ளார். கோவையில் BSc மேலாண்மை நிறுவனம் BSc IM தனது 2025ஆம் ஆண்டின் நிறுவன தின விழா BSc மருத்துவ அறிவியல் மற்றும் ஆராய்ச்சி நிறுவன அரங்கில் நடைபெற்றது. கோவை PSG மேலாண்மை நிறுவனம் PSG IM தனது 2025ஆம் ஆண்டின் நிறுவன தின விழா PSG மருத்துவ அறிவியல் மற்றும் ஆராய்ச்சி நிறுவன அரங்கில் நடைபெற்றது. இவ்விழாவில் PSG and sons அறக்கட்டளையின் நிறுவனர் அறங்காவலர் மற்றும் தலைவர் GR Karthikeyan தலைமை தாங்கி பேசினார். அப்போது பேசிய அவர், PSG தனது நூற்றாண்டு மைல்கல்லை அடையும் இந்த தருணத்தில் தொழில்நுட்பம் சார்ந்த கற்றலை அணுகி உலகளாவிய சவால்களை எதிர்கொள்ளக்கூடிய தலைவர்களை உருவாக்குவது அவசியம் என அவர் வலியுறுத்தினார். நிகழ்ச்சியில் தி இந்து குழுமத்தின் பிசினஸ் லைன் பத்திரிகையின் ஆசிரியர் ரகுவீர் ஸ்ரீனிவாசன் தலைமை விருந்தினராகவும், இந்திய பல்கலைக்கழக சங்கத்தின் பொதுச் செயலாளர் டாக்டர் பங்கஜ் மித்தல் சிறப்பு விருந்தினராகவும் கலந்து கொண்டனர். மேல்மருவத்தூர் ஆன்மீக குரு பங்காரு சித்தரின் குருபீடத்திற்கு கும்பாபிஷேக விழா கோலாகலமாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை GP நகரில் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கல்லூரி வளாகத்தில் அமைந்துள்ள குருபீடத்திற்கும் ஆதிபராசக்தி அம்மன் கோவிலுக்கும் கும்பாபிஷேக விழா இன்று செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி மிக சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து காலை 9 மணிக்கு குருபீட கோபுர கலசத்திற்கு ஆன்மீக இயக்க துணைத் தலைவர் செந்தில்குமார் புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் செய்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து ஆதிபராசக்தி அம்மன் கோவில் கோபுர கலசத்திற்கு ஆன்மீக இயக்க துணைத் தலைவர் அன்பழகன், டாக்டர் ரமேஷ், தலைமை செயல் அதிகாரி அகத்தியன் ஆகியோர் புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் செய்தனர்.
தேவக்கோட்டையில் ரூபாய் 12.81 கோடிகள் பேருந்து நிலையம் விரிவாக்க பணிக்கான ராம்நகரில் தற்காலிக பேருந்து நிலையம் தொடங்கப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை நகராட்சியில் 80 கடைகளுடன் பேருந்து நிலையம் இயங்கி வருகிறது. பேருந்து நிலையத்தை ரூபாய் 12.81 கோடியில் விரிவாக்கம் செய்ய நகராட்சி முடிவு செய்து ஒப்பந்த வரைவில் பணிகள் தொடங்கப்பட்டு உள்ளது. இந்த பேருந்து நிலையம் அருகே உள்ள தினசரி சந்தை இடிக்கப்பட்டு விரிவாக்கம் செய்யப்படுகிறது. இதனால் தற்காலிக தினசரி சந்தை சிலம்படி ஊரணிக்கு மாற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் விவசாய பண்ணை அருகே புதிய தினசரி சந்தை அமைக்கப்பட்டு வருகிறது. அதேபோல் தற்காலிக பேருந்து நிலையத்தை நகர சிவன் கோவில் ஊருணி பகுதிகள் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதற்கு எதிர்ப்பு கிளம்பியதை அடுத்து ராம்நகர் ஹவுசிங் போர்டு அருகே மாற்றப்பட்டு நேற்று முதல் தற்காலிக பேருந்து நிலையம் இயங்க தொடங்கியது. கொன்னையூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஸ்ரீ சிட்டி முனீஸ்வரர் திருக்கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை அருகே பட்டக்கப்பலூர் நாட்டை சேர்ந்த வயல்கோட்டை கிராமத்தில் எழுந்தருளி அருள் புரியும் கொன்னையூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஸ்ரீ சிட்டி முனீஸ்வரர் திருக்கோவிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் இன்று நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து முன்னதாக காலை சிவாச்சாரியர்கள் வேத மந்திரம் ஓத ஒன்றாம் கால பூஜையும் இரண்டாம் கால பூஜை யாகசாலையில் நடைபெற்றது. அதன் பிறகு கடம் புறப்பாடாகி கொன்னையூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் மூலஸ்தான கோபுர கலசங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த பாலாற்று உயர்மட்ட மேம்பாலம் திறப்பு விழா நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த பாலாற்று உயர்மட்ட மேம்பாலம் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் சிவசவுந்தரவல்லி தலைமை தாங்கினார். வேலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் DM Kathir Anand, Tiruvannamalai நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணாதுரை முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக மாண்புமிகு பொதுப்பணிகள், நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை ஏவா வேலு கலந்து கொண்டு உயர்மட்ட மேம்பாலம் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். திருப்பூர் சிறுபூலுவப்பட்டி அம்மன் நகரில் அருள்மிகு வலம்புரி ஸ்ரீ செல்வசக்தி விநாயகர் ஆலய 15ஆம் ஆண்டு விழா நடைபெற்றது. திருப்பூர் சிறுபூலுவப்பட்டி அம்மன் நகரில் அருள்பாலிக்கும் அருள்மிகு வலம்புரி ஸ்ரீ செல்வ சக்தி விநாயகர் ஆலய 15ஆம் ஆண்டு துவக்க விழாவினை முன்னிட்டு கணபதி ஹோமம், அபிஷேக பூஜை மற்றும் அலங்கார பூஜை நடைபெற்றது. தங்க கவசம் சாத்தப்பட்டு ஊர் பொதுமக்கள் முளைப்பாரி எடுத்து வந்தனர். மேலும் விநாயகர், அம்மன், முருகன் சிலையை தோளில் சுமந்தபடி வீதி ஊர்வலம் வந்தன. பின்பு பொதுமக்களுக்கு அரிசுவை அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் கோவில் கமிட்டி தலைவர் ஆறுமுகம், செயலாளர் சிரோன்மணி, துணை செயலாளர் ராமு, உறுப்பினர்கள் பூபதி, பாலகிருஷ்ணன், செல்வராஜ், முருகேசன், பாலகுமாரன், ரமேஷ் பாபு, செல்வராஜ், முத்துவேல், சுரேஷ் உள்ளிட்ட கோவில் கமிட்டி நிர்வாகிகளும் ஊர் பொதுமக்களுக்கும் 1000க்கும் மேற்பட்டோர் பெரும் திரளாக பங்கேற்று சிறப்பித்தனர்.
திருப்பூர் அங்கரி பாளையத்தில் உள்ள ஐயங்காளி பாளையம் பள்ளி வளாகத்தில் சமையலறை திறப்பு விழா நடைபெற்றது. திருப்பூர் மாநகராட்சி மண்டலம் எண் 1வது வார்டு எண் 15 உள்ள ஐயங்காளி பாளையம் துவக்கப்பள்ளியில் சமையலுடன் கூடிய இருப்பறை கட்டிடம் திறப்பு விழா இன்று AVP அறக்கட்டளை சார்பாக சுற்றுச்சுவரும் அதிமுக பகுதி கழக செயலாளர் பாலசுப்ரமணியம், 15வது வார்டு மாமன்ற உறுப்பினர் சாந்தி பாலசுப்ரமணியம் சார்பில் நுழைவு வளாகம் கட்டும் பணிகளுக்கான அடிக்கல் நாட்டு விழாவும் நடைபெற்றது. இதில் மேயர் தினேஷ்குமார், துணை மேயர் பாலசுப்ரமணியம், மாநகர செயலாளர் தங்கராஜ், மண்டல தலைவர் உமாமகேஸ்வரி, சிட்டி வெங்கடாச்சலம், 15 வேலம்பாளையம் பகுதி செயலாளர் ராமதாஸ் கார்த்திகேயன், AVP அறக்கட்டளை 15வது வார்டு மாமன்ற உறுப்பினர் சாந்தி பாலசுப்ரமணியம், திமுக வார்டு செயலாளர் குட்டிக்குமார் மற்றும் திமுக கழக நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள், மாணவ செல்வங்கள் பங்கேற்றனர். மயிலாடுதுறை நகரில் உள்ள மகா காளியம்மன் கோவிலில் மகா கும்பாபிஷேகத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை டவுன் 2ஆம் நம்பர் புதுத்தெருவில் ஸ்ரீ மகா காளியம்மன் கோவில் அமைந்துள்ளது. 300 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான இவ்வாலயத்தில் ஸ்ரீ மகா காளியம்மன் 16 கைகளில் ஆயுதங்கள் ஏந்தி சுவற்றில் தத்ரூபமாக உருவமாக வரைபடமாக வரைந்தும் சிலை அமைத்தும் பொதுமக்கள் வணங்கி வருகின்றனர். முன்னதாக 4 கால யாகசாலை பூஜைகள் நடத்தப்பட்டு இன்று காலை நடைபெற்ற 4ஆம் கால யாகசாலை பூஜைகள் மகா பூர்ணாகுதி செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய கடங்களை சிவாச்சாரியர்கள் தலையில் சுமந்து கோவிலை சுற்றி விமான கும்பத்தை அடைந்து விமான கலசத்தில் புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் செங்கோட்டை பகுதிகள் 11, 12, 13வது வார்டு பகுதிகளுக்கான உங்களுடன் ஸ்டாலின் முகாம் செங்கோட்டை நகராட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் செங்கோட்டை பகுதிகள் 11, 12, 13வது வார்டு பகுதிகளுக்கான உங்களுடன் ஸ்டாலின் முகாம் செங்கோட்டை நகராட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவர் AK Kamal Kishore, மாநில கண்காணிப்பு குழு தலைவர் லலிதா செங்கோட்டையன் ஆகியோர் உங்களுடன் ஸ்டாலின் முகாமை பார்வையிட்டு பொதுமக்கள் மனுக்களை சரிவர செய்து உடன் சான்றிதழ்களையும் வழங்கினார். இதில் ராமலட்சுமி முன்னாள் நகரமன்ற தலைவர் SM Rahim, 11வது வார்டு கவுன்சிலர் சரவணா கார்த்திகா, 12வது வார்டு கவுன்சிலர் இசக்கி துரைபாண்டியன் என்ற பச்சை வேட்டி மற்றும் பொதுமக்களிடம் ஆகியோர் கலந்து கொண்டனர். செய்யாறு அருகே பள்ளி கிராமத்தில் உள்ள மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் 1,83,00,000 மதிப்பீட்டில் பள்ளி கட்டட கட்டுமான பணியை MLA ஜோதி பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் அடுத்த பள்ளிகிராம மேல்நிலைப் பள்ளிகள் வளாகத்தில் தமிழக அரசு பொதுப்பணித்துறை சார்பில் நபார்ட் திட்டத்தின் மூலம் 1,83,00,000 மதிப்பீட்டில் 7 புதிய வகுப்பறை கொண்ட பள்ளி கட்டட கட்டுமான பணியை செய்யாறு சட்டமன்ற உறுப்பினர் ஓ ஜோதி அவர்கள் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். அதன் தொடர்ச்சியாக அங்கு இருந்தவர்களுக்கு இனிப்பு வழங்கினார். இந்த நிகழ்வில் பொதுப்பணித்துறை அலுவலர்கள், பள்ளி ஆசிரியர்கள், செய்யாறு கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஞானவேல், ஒப்பந்ததாரர்கள் கதிரவன், குமரவேல், திமுக நிர்வாகிகள் மணிவண்ணன், ராம்ரவி, மகாராஜன், பாபு, ஞானமுருகன், ஆறுமுகம், சுந்தரேசன், அருள், ரூபினி, வெங்கடேசன், நடராஜன் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி ஒன்றியம் கனியனூரில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி ஒன்றியம் கனியனூரில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் JL Eswarappan, Timiri ஒன்றிய குழு துணைத் தலைவர் கீழப்பாடி ரமேஷ் கலந்து கொண்டு பொது சுகாதாரம் நோய் தடுப்பு மருத்துவத்துறை சார்பில் ஊட்டச்சத்து பெட்டகம் மற்றும் மக்களை தேடி மருத்துவம் சார்பில் மருந்து பெட்டகமும் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் கனியனூர் குண்டலேரி பஞ்சாயத்துக்குட்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பல்வேறு பிரச்சனைகள் குறித்து மனு அளித்தனர். இதில் தனித்துணை ஆட்சியர் சி கீதா லட்சுமி, சமூக பாதுகாப்பு திட்டம் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் முகமது சைதீன் மற்றும் சித்ரா, கலவை தாசில்தார் சரவணன், வருவாய் ஆய்வாளர் நடராஜன், மண்டல துணை தாசில்தார் செல்வகுமார், ஊராட்சி மன்ற தலைவர்கள் ரேகா ராமச்சந்திரன், செல்வராஜ், ஊராட்சி செயலாளர்கள் ராமன், கார்த்தி, ஜெகநாத், வசந்தகுமார் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். கொரநாட்டு கருப்பூர் வெள்ளைவேம்பு மகா மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். கும்பகோணம் கொரநாட்டு கருப்பூர் திருமஞ்சன வீதிகள் வெள்ளைவேம்பு மகா மாரியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலை திருப்பணிகள் முடிந்து கும்பாபிஷேகம் நடத்த முடிவு செய்யப்பட்டது. அதன்படி நேற்று முன்தினத்தில் இருந்து முதல் கால பூஜை, இரண்டாம் கால பூஜை, மூன்றாம் கால பூஜை உள்ளிட்ட பல்வேறு பூஜைகள் நடந்தது. இதில் இன்று காலை யாகசாலை வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீரை சிவாச்சாரியார்கள் கோவிலை சுற்றி ஊர்வலமாக எடுத்து வந்தனர். பின்னர் வெள்ளைவேம்பு மகா மாரியம்மன் கோவில் கோபுரத்தில் புனித நீரை ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து சிறப்பு தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பின்னர் பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. குரோம்பேட்டை அருள்மிகு ஸ்ரீ பழைய முத்துமாரியம்மன் ஆலயத்தில் அஷ்டபந்தன கோபுர மகா கும்பாபிஷேகத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு ஓம் சக்தி பராசக்தி என கோஷமிட்டவாறு கோபுர தரிசனம் செய்தனர். சென்னை அடுத்த குரோம்பேட்டை கோதண்ட நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பழைய முத்துமாரியம்மன் ஆலயத்தில் அஷ்டபந்தன கோபுர மகா கும்பாபிஷேக ஆலய சிறப்பு நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சிவாச்சாரியர்கள் வேத மந்திரம் ஓத 10 நாட்கள் யாக பூஜை நடைபெற்று அம்மனுக்கு சிறப்பு அலங்கார பூஜை செய்து பூஜிக்கப்பட்ட புனித நீரை மேலதாளம் முழங்க வேத மந்திரங்கள் ஓத கோவிலை வலம் வந்து ராஜகோபுர பிரதான கலசத்திற்கு பூஜை செய்து புனித நீர் ஊற்றும் ஓம் சக்தி பராசக்தி என்ற கோஷமிட்டவாறு கோபுர தரிசனம் செய்தனர்.
முல்லை பெரியாறு அணையில் 3 மாதத்திற்கு பிறகு துணை கண்காணிப்பு குழுவினர் இன்று ஆய்வு மேற்கொண்டனர். முல்லை பெரியாறு அணையின் பாதுகாப்பு தொடர்பாக உச்சநீதிமன்ற வழிகாட்டுதலில் கடந்த ஆண்டு தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணைய தலைவர் தலைமையில் தமிழ்நாடு, கேரளா மாநில அரசு துறை உயரதிகாரிகள், தொழில்நுட்ப வல்லுநர்கள் உள்ளிட்ட 7 பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டது. மேலும் கண்காணிப்பு குழுவுக்கு உதவியாக தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணைய தென்மண்டல இயக்குநர் கிரிதர் தலைமை துணை கண்காணிப்பாளர் குழு உருவாக்கப்பட்டது. இக்குழு தனது முதல் ஆய்வை கடந்த ஜூன் 3ஆம் தேதியன்று இரு மாநில அரசு துறை அதிகாரிகளுடன் முன்னிலையில் கண்காணிப்பு குழுவினர் ஆய்வு செய்தனர். இந்நிலையில் 3 மாத இடைவேளைக்கு பிறகு இன்று முல்லைப்பெரியாறு அணையில் மத்திய துணை கண்காணிப்பு குழுவினர் ஆய்வு மேற்கொண்டனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.